ஓகே, இது பனாமா கேனல். இங்கே பாருங்க, இங்கே போட்டிருக்க through the Panama Canal currency பார்த்து three percent global night maritime trade. அது பாருங்க, இதில் நல்லா தெரியுது. இது பாருங்க, இது கரீபியன் சி, கரீபியன் கடல்ல இருந்து இந்த கப்பல் போகுது. இந்த கப்பல் போய் இதெல்லாம் கடல். இந்த கடல்ல வந்தானே இது எப்படி மேலே ஏற்றணும், ஏற்றுனானே கத்து லாக். அப்போ இது உள்ளுக்கு தண்ணி திறந்து விடுறாங்க. தண்ணி இப்படி திறந்து விட்டுட்டு இது மேலே மேந்துக்கிட்டு இருக்குது. மேந்துக்கிட்டு இருந்தா இன்னும் உயரமாக்கி இதில் அப்படியே வருது. பாருங்க, கந்தூன் லேக். இந்த இது மூலம் அப்படியே வந்து அப்படியே மெதுவாக இறக்குறாங்க, தண்ணி இறக்குறாங்க. தண்ணியை குறைக்க குறைக்க இதான் இந்த இடம் நம்ம இருக்கிறது. இங்கே அப்படியே தண்ணியை குறைச்சி குறைச்சி வந்து பாருங்க கடலில் போயிடுது. இதான் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Panama Lake, Panama Canal de Panama.